அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பித்அத், அதாவது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற வழிகேடுகள் சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 17, மகத்தான குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு சம்பந்தமான ஒரு காணொளி இது. இந்த காணொளியில் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பலர் பாக்கியமிக்க இரவு, அது பராத் இரவு என்பது போன்ற சில வழிகேடுகளை, நூதன காரியங்களை மார்க்கத்து என்ற பெயரால் உருவாக்கி அதை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் பண்ணி அதன் மூலமாக சாபான் 15 அன்று மார்க்கத்தில் சொல்லப்படாத, அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ சொல்லித்தராத பல காரியங்களை செய்து வழிகேட்டை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் முற்றிலும் விலகி கொள்ள வேண்டும். அப்படி எந்த ஒரு செய்தியும் மார்க்கத்தில் ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவுமே கிடையாது. இவர்களாக இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் பல விஷயங்களை என்ன வயிறை நிரப்புவதற்காக பொருளாதாரம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சாமல் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரில் திருமறை குர்ஆனுக்கு எதிராக பலவிதமான கட்டுக்கதைகளை உண்டு பண்ணி வயிற்று பிழப்பிற்காகவே இவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 40-50 வருடங்களாக ஏகத்துவ பிரச்சாரம் தெளிவாக பட்டி தொட்டியெல்லாம் சொல்லப்பட்டு பின்பும் கூட அவர்கள் திருந்துவதற்கான எந்த ஒரு வழியும் இல்லை. ஏனென்றால் முழுக்க முழுக்க சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஜமாத்தார்கள் ஒவ்வொரு ஊர் மக்களும் இவைகளில் எந்தவித அக்கறையும் செலுத்தாமல் அவர்களை தாங்கள் பள்ளிவாசலை தொழுகைக்காக மார்க்க பிரச்சாரத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிற அவர்கள் அல்லாஹ்வுடைய பயமின்றி திருமறை குர்ஆனுக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளுக்கு எதிராக காலங்காலமாக பொய்களையே பரப்பி பழக்கப்பட்ட அவர்கள் கொஞ்சம் கூட திருந்துவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. அதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய இதில் இருக்கக்கூடிய ஜமாத் ஊர் மக்களும் அதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை நாம் அவ்வப்போது மக்களுக்கு எடுத்து சொல்லி அதிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நாம் இந்த பதிவுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்ட மக்களாக தெளிவாக இந்த காணொலியை கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். அதாவது மகத்தான குர்ஆன் இறக்கப்பட்ட இரவை இறைவன் தன் திருமறையில் லைலத்துல் கத்ர் என்ற அழகிய சொல்லை கொண்டே நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். பராஅத் இரவு என மார்க்கம் சொல்லாத இரவு சம்பந்தமாக முதல் அடிப்படையில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டால், இது அரபு வார்த்தைகளான பரஹ சுதந்திரம் மற்றும் ஷப் மக்கள் என்ற அரேபிய பழஞ்சொல்லிலிருந்து உருவான ஒரு வார்த்தை தான் அது. லைலத்தில் பரா, அதாவது சுதந்திர இரவு என்று பாரசீகர்களால் பாரசீக மொழிகளில் என்ன அவர்கள் அதை மொழிபெயர்த்து பாரசீகர்களால் அழைக்கப்பட்டு கொண்டாடப்பட்ட இந்த தினம்தான் பர்ராத் இரவு என்ற ஒரு தினம், அந்த சாபான் 15. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இது மட்டுமல்ல, இந்த பாரசீகர்களால் உருவாக்கப்பட்ட ஏராளமான பித்அத்துகள், அவைகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையுமே எடுத்து செயல்படக்கூடியவர்களாக நமது மக்கள், நம் மக்கள், நம் முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய உலமாக்கள் அங்கிருந்து தான் கடன் வாங்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை முதல்ல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பெருவாரியான ஆசிய நாட்டு மக்களால் கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வாக அது என்ன ஆசிய கண்டங்களில் பல நாடுகளில் பரவிடுச்சு.
அது முழுக்க முழுக்க பித்அத், நூதன வழிகேடு. அது ஒவ்வொன்றும் நரகத்தில் கொண்டு நம்மை சேர்த்துவிடும் என்பதில் மிகவும் கவனமாக நாம் செயல்பட வேண்டும். லைலத்துல் பராத் என சொல் கொண்ட எந்த ஒரு வசனமோ எந்த ஒரு சகிகான நபிமொழியோ அறவே கிடையாது. பாக்கியமுள்ள இரவு என்று குர்ஆன் சொல்வதை மேற்கோள் காட்டி பராத் என ஒரு சிலர் ஓமைப்படுத்தி கொண்டு மக்களுக்கு தவறாக போதிக்கக்கூடிய திருமறை வசனம் இதுதான். 44வது அத்தியாயம் 3வது வசனம். 44வது அத்தியாயம் 3வது வசனம் என்ன சொல்கிறது? இதை, அதாவது இந்த திருமறை குர்ஆனை முதல் முதலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி அருள்னானே அதை பற்றி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இருக்கும்போது இல்லையா, முதல் முதல் அருளப்பட்ட செய்தி தான் இந்த செய்தி. என்ன இதை, அதாவது இந்த குர்ஆனை பாக்கியம் நிறைந்த இரவில் நாம் அருளினோம், நாம் எச்சரிக்கை செய்வோராக ஆவோம் என்று 44வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த சொற்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வசனத்தில் அரபி யார் வேணாலும் படித்து பாருங்கள். இதில் பராத் என்பதற்கான எந்த ஒரு சொல்லாடலும் இல்லை. அடுத்து ரெண்டாவது அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, குர்ஆன் இரண்டு இரவுகளில் அல்ல, ஒரு இரவில் தான், ஒரு இரவில் மட்டுமே முதன் முதலாக இறக்கப்பட்டது. அதை தான் புனிதமிக்க லைலத்துல் கதிர் என்ற இறை வசனத்தை கொண்டு விளக்கப்பட்ட போது அவர்களுக்கு எடுத்து சொன்னால், விளக்கி சொன்னால் என்ன சொல்கிறாங்க? குர்ஆன் பராத் இரவுல முதல் வானத்தில் இறக்கப்பட்டதாக, பல நாள் அது நிலுவையில் அங்கே வைக்கப்பட்ட பின். சுப்ஹானல்லாஹ், எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. பல நாட்கள் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்துச்சான். லைலத்துல் கதிர் அன்று பூமியில் இறக்கப்பட்டது என்று பராத்தை கொண்டாடி என்ன கெட்டியாக பிடித்து கொண்டிருந்த அந்த ஒரு சிலரால் எந்த ஆதாரங்களும் இன்றி திருத்தி கதையாக புனைக்கப்பட்டது தான் இதற்கான அடிப்படை. அல்லாஹ் சொல்கிறான் இந்த 44வது அத்தியாயம் 3வது வசனத்தில், பாக்கியம் நிறைந்த ஒரு இரவில் முதல் முதலாக திருமறை குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வேற எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நபிமொழியோ குர்ஆன் வசனங்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க எப்படி இதை இட்டு கட்டியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கற்பனையில் உருவானது என்னன்னா, அல்லாஹ் திருமறை குர்ஆனை அந்த வசனத்தை இறக்குனது வந்து முதல்ல இறக்குனது வந்து முதல் வானத்திலே நின்று கிடிச்சான். என்ன அது இவங்களுக்கு தனியாக செய்தி வந்திருக்கு.
பல நாட்களில் நிலுவையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது முதல் வானத்தில். அது லைலத்துல் கதிர் இரவு அன்று தான் பூமிக்கு இறக்கப்பட்டுச்சு. இப்படி ஒரு கதையை சொல்லி கொண்டு தான் இதை என்ன பண்ணுறாங்க, கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். லைலத்துல் கதிர் அன்று பூமியில் இறக்கப்பட்டது. பராத்தை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்த அந்த சிலரால் எந்த ஒரு ஆதாரங்களும் இன்றி திருத்தி கூறப்பட்ட கதைதான் இது. உண்மையிலேயே இந்த குர்ஆன் பாக்கியம் நிறைந்த இரவில் இறக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன பாக்கியம் நிறைந்த இரவு? திருக்குர்ஆனை பாக்கியம் நிறைந்த இரவில் அருளியதாக 44வது அத்தியாயம் 3வது வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு கூறுகிறது. பாக்கியம் பொருந்திய இரவு எது என்பதை வேறு சில வசனங்கள் வழியாக தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து கொடுக்கப்பட்டும் இருக்கிறது. அது என்ன? திருக்குர்ஆன் ரமலான் மாதத்தில் அருளப்பட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாசத்தை குறிப்பிடும் போது ரமலான் மாதம். இது 2வது அத்தியாயம் 185வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், திருக்குர்ஆன் ரமலான் மாதத்தில் அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ மாதம் ரமலான் மாதம், இதுக்கு இதை இறக்கப்பட்ட இரவு லைலத்துல் கதிர். லைலத்துல் கதிர் மாதிரி அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்ட செய்தி தான். என்ன, லைலத்துல் கதிர் இரவு என்பதில் நின்று வணங்குங்க, அன்று தான் குர்ஆன் முதல்ல இறங்கப்பட்டுச்சு. என்ன, அதில் நீங்கள் வணங்கக்கூடிய ஒவ்வொரு வணக்கத்துக்கும் ஒரு செயலுக்கு 1000 மடங்கு அதிகமான கூலிகளை அல்லாஹ் வழங்குறான் அப்படின்னு நமக்கு ஆர்வம் பூட்டப்பட்டு லைலத்துல் கதிரில் இரவு வணக்கங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அதுக்கு அடிப்படை அந்த குர்ஆன் லைலத்துல் கதிர் இரவில் இறங்குச்சு. இரவு லைலத்துல் கதிர், அதோடைய மாதம் ரமலானுடைய மாதம் என்று விளக்குகிறது. அந்த லைலத்துல் கதிரை விளக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்தைப்படையான 5 இரவுகளை குறிப்பிட்டு சொன்னாங்க. 21, 23, 25, 27, 29 ஆகிய 5 இரவுகளில் ஒற்றைப்படையான அந்த இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கதிரை தேடுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. சரியா? ஆக இந்த பாக்கியம் பொருந்திய இரவு ரமலானில் தான் இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். 2வது அத்தியாயம் 185வது வசனத்தில் ரமலானில் லைலத்துல் கதிர் இரவில், ரமலான் மாதம் இரவு என்பது லைலத்துல் கதிர் இரவுல திருக்குர்ஆனை அருளினோம் என்று 97வது அத்தியாயம் முதல் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் 44வது அத்தியாயம் 3வது வசனத்தில் பாக்கியமிக்க இரவு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இரவு மிகவும் பாக்கியம் பொருந்திய இரவு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 97 1வது வசனத்தில் மகத்துவமிக்க இரவு, அதாவது லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படுவதும் ஒரே இரவை தான் குறிக்கின்றன என்பது இதிலிருந்து நம்ம உறுதியாக தெரிந்து கொள்ளலாம்.
44வது அத்தியாயம் 3வது வசனத்தில் பாக்கியமிக்க இரவு என்று சொல்லப்படுவது சாபான் மாதத்தின் 15வது இரவை குறிக்கிறது என்று இந்த வழிகேடர்கள் வாதிடுகிறார்கள். இதற்கு குர்ஆனிலோ ஏற்கத்தக்க நபிமொழிகளிலோ எந்த ஒரு சான்றும் இல்லை, அறவே கிடையாது. திருக்குர்ஆன் சாபான் மாதத்தில் 15வது இரவில் அருளப்பட்டது என்று கூறுவது ரமலானில் தான் அருளப்பட்டது என்ற இறைவனின் கூற்றுக்கு நேர் எதிரானது. அல்லாஹ் சொல்லுகிறான் ரமலான் மாதத்தில் லைலத்துல் கதரில் இறங்குச்சுன்னு, இவங்க அதுக்கு நேர் எதிராக சாபான் 15ல் இறங்குச்சுங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இவர்களுக்கு யார் கொடுத்தா இவ்வளவு தைரியம்? இவர்கள் மனசில் அல்லாவை பற்றி எதுவுமே கிடையாது. அல்லாவுடைய தூதரை பற்றியோ இந்த மார்க்கத்தை பற்றியோ மறுமையை பற்றியோ எந்த ஒரு அறிவும் கிடையாது. அப்படி இல்லாதவர்களால் தான் இது போன்ற கட்டுக்கதைகளை மக்களுக்கு முன்னால் அமுல்படுத்த முடியும் என்பதை சாதாரணமாக சிந்திக்கக்கூடியவர்களும் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். உங்கள் நெஞ்சை தொட்டு பாருங்கள், இப்படிப்பட்ட வழிகேடர்கள் எப்படியெல்லாம் இந்த மார்க்கத்தில் புகுத்தியிருப்பார்கள் என்று. இந்த வசனத்தை தவறாக விளங்கி கொண்டதால் அவர்கள் பராத் என்று ஒரு இரவை சில முஸ்லிம்கள் தாமாக உருவாக்கி கொண்டாடி வருகிறார்கள். பராத் இரவு என்ற சொல் திருக்குர்ஆனிலோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளிலோ பயன்படுத்தப்படவே இல்லை. இல்லாத ஒரு இரவை கற்பனை செய்து அல்லாவின் வசனத்துக்கு பொருத்தமற்ற விளக்கம் கொடுத்து அந்த நாளுக்கென்று சில சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் உருவாக்கி அறியாத அப்பாவி முஸ்லிம்களை தவறான பாதையில் இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். மக்களே, விளங்கி செயல்படுங்கள், அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள். சாபான் மாதத்தில் திருக்குர்ஆன் அருளப்பட்டதாக நம்புவது ரமலானில் அருளப்பட்டது என்ற குர்ஆனின் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு, அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு எதிரானது என்பதை நாம் அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களின் தவறான கருத்துக்கு மற்றொரு விளக்கத்தையும் தருவார்கள். எப்படி? அதாவது பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏட்டிலிருந்து, அல்லாஹ் பாதுகாக்கப்பட்ட பதிவேடுன்னு சொல்கிறான் இல்லையா, லஹுல் மஹபூல், அந்த பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலிருந்து முதல் வசனத்திற்கு திருக்குர்ஆன் அருளப்பட்டது பர்ராத் இரவு. அங்கிருந்து சிறிது சிறிதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது லைலத்துல் கத்ர் இரவு என்று. எவ்வளவு அற்புதமான விளக்கம் ஒன்று தராங்க பாருங்க. இதற்கு ஏற்கத்தக்க எந்த ஒரு ஹதீஸிலும் எந்த ஒரு குர்ஆன் வசனங்களும் ஆதாரமாக இல்லை. இது முழுக்க முழுக்க இவர்களுடைய கற்பனை.
முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றி வயிறு வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதை அன்புக்கினிய சகோதர சகோதரிகள் அனைவரும் தெளிவாக புரிந்து கொண்டு, ரமலான் மாதத்தில் தான், அதுவும் லைலத்துல் கத்ர் இரவில் தான் இந்த பாக்கியம் நிறைந்த அல் குர்ஆன் முத முதல்ல இறக்கி அருளப்பட்டது என்பதை, அதற்காக தான் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த லைலத்துல் கத்ரில் ரமலானில் கடைசியில் ஒற்றைப்படை இரவுகளில் அந்த இரவுக்குன்னு அல்லாஹ் பல்லாயிரக்கணக்கான அதிகமான நன்மைகளை என்ன வாரி வழங்குகிறாக. என்ன சுபுகு வரலையும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவுவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே அப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கத்ர் இரவுக்கு தான் சிறப்பான இரவுகளில் நின்று வணங்குவது சம்பந்தமானது. அதில் வணங்கக்கூடியவர்களுக்கு அதிகமான நன்மைகள் தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். என்ன அதுதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத்தந்த மார்க்கம், வழிபாடு, இபாதத். அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. சாபான் மாதத்திலேன்னு எதுவுமே கிடையாது. அதை ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்களாகிய நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதை கேட்டதை நீங்கள் கேட்டதோடு விட்டுறாமல் நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.